நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
Tiruvallur கிழக்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றிய சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். இந்திய நாட்டில் இன்றைக்கு தமிழ்நாட்டை மட்டும் குழந்தை மட்டும் கொஞ்சம் நேரில் உட்கார வச்சுமா, தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிதி தராமல் நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற மோடி அரசை கண்டித்து இன்றைக்கு பெரியமுல்லைவாயல் ஊராட்சியில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். அம்மா சுகமாயா, கொஞ்சம் இரு, அப்புறம் உங்க பேச்ச நான் கேட்குறேன். நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் ஆணைக்கிணங்க இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டசபையில் அவர்கள் நிறைய இந்த நாட்டினுடைய குறைபாடுகளை எடுத்துரைத்திருக்கின்றார். முக்கியமாக இந்த நாடு இயங்குவதற்கு பொருளாதாரம் மிக மிக அவசியம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு உங்களுடைய கிராமப்புற மக்கள், மகளிர் முக்கியமாக தன்னுடைய குடும்பத்தை வகையிலும் இந்த நாட்டை தமிழ்நாட்டை முடக்குகின்ற வகையில் மோடி அவர்கள் திட்டம் போட்டு நமக்கு அந்த பணத்தை எல்லாம் தராமல் இன்றைக்கு 4000 கோடி ரூபாய் தராமல் நிறுத்தி வைத்திருக்கின்றார். பள்ளி கல்வித்துறைக்கு 2150 கோடி நிறுத்தி வைத்திருக்கின்றார். இந்த நிலைமை நீடித்தால் தமிழ்நாட்டில் தட்டுப்பாடு ஏற்படும் என்ற மோடியை எதிர்த்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் ஆற்றல் படைத்த செயலாளர் அருமை அண்ணன் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் எல்லாம் கூடியிருக்கின்றோம். கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட ஊராட்சி குழுவுடைய தலைவர்
கேட்டு
வாங்க.
என்னதுக்கு வந்திருக்க? எதுக்கு வந்திருக்க?
எதுக்கு வந்து போராட்டம்? பணம் கொடுக்கலையே, பணம் கொடுக்கலையே.
ஆ, என்ன காசு கொடுக்கல?
100 நாள் வேலை.
காசு யார் கொடுக்குறா? ஆ?
100 நாள் வேலைக்காக நாங்கள் வந்து அதை கண்டு போய்க்கிறோம். அந்த வேலையே இல்லை ஐயா எங்களுக்கு. அந்த வேலையே இல்லாதனால நாங்கள் வந்து அது கண்டு கேச்சு கேச்சு பொங்கி தூண்டுறோம். அதுவே இல்லைன்னா எப்படி ஐயா எங்க நிலைமை எப்படி ஐயா? அதை கண்டு தான் இருக்கிறோம் நாங்கள் ஐயா.
இரு இரு இரு. ஆ.
அதையே எதிர்பார்த்து கிடக்குறோம் ஐயா நாங்க.
சம்பளமா எங்களுக்கு போடல,
போடவே இல்லை, எதுவுமே இல்லை எங்களுக்கு.
எப்பா டேய் திரும்ப என்ன நிழல் தேடுறீங்க இப்ப?
எவ்வளோ மாதம் ஆகுது காசே கொடுக்காம இது?
பனி வெயில்ல நிக்கிறாங்க, முன்னாடி வா. அவங்க பின்னாடி போக சொல்லு, கொஞ்சம் போங்க.
15 வாரம் செஞ்சுக்கிறோம் ஐயா நாங்க.
ஊமாதுல எல்லாம் நிழல் எல்லாம் நிக்கிறீங்க, பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க.
ஒரு வாரம் கூட எங்களுக்கு ஒரு 3 மாசம், 4 மாசம், 5 மாசம் ஆயிடுச்சு. ஒரு ரூபாய் கூட எங்களுக்கு கிடைக்கல. அதை கண்டு நாங்க போய்க்கிறோம். அதுவே இல்லைன்னா எங்க கதி எப்படி ஐயா? நாங்க என்ன போய்க்கிறது எப்படி?
சூர்யா.
அதை கண்டு நாங்க இருக்கிறோம் ஐயா. அதுவே இல்லைன்னா நாங்க நிலைமை எப்படி ஐயா? எங்க நாங்க எப்படி போய்க்கிறது ஐயா?
சாப்பாடு போடுறது எப்படி சார் எங்களுக்கெல்லாம்? சாப்பாடு எங்களுக்கு யார் போடுறது?
யார் படி போறது? பெத்த பொண்ணு புள்ளி எங்களுக்கு படி போடணும். எங்களுக்கு யார் யார் இருக்கிறாங்க எங்களுக்கு?
அந்த 100 நாள் வேலை தானே எங்களுக்கு சாப்பாடு. நாங்கள் எப்படி போய்க்கிறது? எங்கள் கட்சி வந்தால் தான் நாங்கள் போய்க்க முடியும்.
யாருமே எங்களுக்கு இல்லை ஐயா.
அந்த கட்சியில் நாங்கள் போய்க்க முடியாது. நான் வாழ்க்கையிலேயே இந்த கட்சி தான் நாங்கள் எல்லாமே எங்கள் வாழ்க்கையிலேயே. இன்னும் நாங்கள் மாறல, பொய் சொல்ல, பொய் சொல்லான்னு சொல்கிறோம் நாங்கள்.
எங்க ஐயா ஆட்சியில் அந்த 1000 ரூபாய் போட்டு தான், அந்த 1000 ரூபாய் தான் நாங்க வாங்குறோம். அந்த 1000 ரூபாய் இல்லைன்னா நாங்க பசிக்கு எங்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே அந்த 1000 ரூபாய் தான் எங்களுக்கு.
அம்மா, எல்லாரும் கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா உங்களுக்கு தான் வேர்வை வரும்.
அந்த 1000 ரூபாய் தான் எங்களுக்கு. அது உயிர் உயிரே கொடுக்குறது அந்த 1000 ரூபாய் தான் எங்களுக்கு.
வெயில்ல நிக்கிறீங்க நீங்க. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கங்க.
1000 ரூபாய் தான் எங்களுக்கு உயிர் கொடுக்குறது.
கொஞ்சம் காலி காலியா நின்னீங்கன்னாக்கா எப்படி அரை மணி நேரம் ஆயிடும்.
அந்த 1000 ரூபாய் தான் எங்களுக்கு துட்டே. அந்த 1000 ரூபாய் தான். அந்த 1000 ரூபாய் இல்லைன்னா நாங்கள் வாழவே மாட்டோம் ஐயா ஊர்ல.
கொஞ்சம் தள்ளி தள்ளி காலியா நில்லுங்க, ஃப்ரீயா இருக்கும்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.